இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இதுதாங்க Zing digital F T A set top box, அதாவது இலவச சேனல்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு set top box. Box fees உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஜிங் டிஜிட்டல் அப்படின்னு மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸோட அக்சசரிஸ் மேலே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடியில் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஒரு பவர் அடாப்டர் இதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸு உங்களுக்கு ஒரு ஹெச்டி பாக்ஸாக இருந்தாலும் இது கூட உங்களுக்கு த்ரீ பின் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஹெச்டிஎம்ஐ யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு வாங்கிக்கலாம். அடுத்ததாக ஜிங் டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸோட ஜிங் டிஜிட்டல் ரிமோட்டு. ஸோ இந்த ரிமோட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் இருக்கும். அதாவது சவுண்ட் வைக்கிறது, சேனல் மாற்றுறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரு முக்கியமான சிறப்பம்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த Videocon F T A பாக்ஸில் பென்ட்ரைவை போட்டு அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அண்ட் மியூசிக்கை நீங்கள் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஆப்ஷன்ஸும் இந்த ரிமோட்டில் உங்களுக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட்டில் உங்களோட டிவியோட பவர் பட்டனையும் வேறு ஏதோ ஒரு பட்டனையும் நீங்கள் பேர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதாங்க வீடியோகானோட ஃபோர் இயர்ஸ் வரக்கூடிய set top box Zing digital. So இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் தான் உங்களுக்கு வருது. போன ஜென்ரேஷன் உங்களுக்கு நார்மல் செட்டாப் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. இது உங்களுக்கு ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் தான் கொடுக்குறாங்க. முன்னாடி ஒரே ஒரு பவர் பட்டன் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பவர் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது ஒரு சைடில். அடுத்ததாக இன்னொரு சைடில் பார்க்கும்போது ஒரே ஒரு யூஎஸ்பி போர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா ரெக்கார்டிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவ் போட்டு பார்க்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஒரு ஏவி போர்ட்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, ஒரு ஆண்டனா இன், இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸில். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நாலு வருஷ இலவச சேனல்களோட Videocon டிடிஹெச்சோட F T A இலவச சேனல்கள் ஃபோர் இயர் பாக்ஸை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பத்தொம்பது சேனல்ஸ் நாலு வருஷத்துக்கு வருங்க. அது என்ன அப்படின்னா Puthuyugam, Thanthi T V, Polimer T V, Thanthi ஒன்று, Vasanth, Kalaignar Chithiram, D D Tamil, seven S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam T V, Velicham T V, news Tamil twenty four into seven, Nambikkai T V, Sai T V, Matha T V, S V B C two, Makkal T V, இந்த மாதிரி உங்களுக்கு டோட்டலாக பத்தொம்பது சேனல்ஸ் வருங்க. ஸோ இந்த பாக்ஸோட ஸ்டாக் எங்ககிட்ட ரொம்பவே கம்மியாக இருக்குது. வேணும்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனே வாங்கிக்கலாம்.